எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி டூ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்கள நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாக்கிங் டாபிக்ங்க. என்னென்னா டாக்குமெண்ட். ஸோ டாக்குமெண்ட்டு நீங்கள் படித்து பார்த்து தான் sign பண்ணணும். யாராக இருந்தாலும் சரி, what ever it is, ஒரு பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு சன்னாக இருந்தாலும் சரி, ஒரு டாட்டராக இருந்தாலும் சரி. ஸோ எங்கேயாவது நீங்கள் ஒரு ஒர்க்கில் கம் ஒரு கம்பெனிக்கு போகிறீங்க. ஸோ அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் கம்பெனி, அதை sign பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. உங்கள் ஒரிஜினல் ப்ரூஃப்லாம் சப்மிட் பண்ண சொல்கிறாங்க. எல்லாமே தரவாக check பண்ணிவிட்டு உங்களுக்கு ஈஸியாக கரெக்டாக இருக்கான்னு check பண்ணிவிட்டு sign பண்ணுங்கள். இந்த Document sign வந்து பார்த்து நிதானமாக வந்து sign பண்ணுங்க மக்களே. சில டைம் வந்து நாம் வந்து நம்பிக்கைன்ற பேரில் படித்து பார்க்காமலே சில பேர் வந்து கையெழுத்து போட்டுருவோம். யாராக இருந்தாலும் சரி, ஸ்டாம்ப் பேப்பரோட இன்றைக்கி கையெழுத்து வாங்கி சேஃப்டியாக இருக்கிறது உங்கள் நலன் கருதி தான் இந்த video போடுறேன். எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு வயதானவருங்க, ரொம்ப ரொம்ப ஓல்டான பீப்புள், அவங்க நம்ம சொத்து நிறைய வச்சுருக்கிறதுனால அந்த பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக அவங்க டார்கெட் பண்ணி அவங்கள்ட்ட எப்படி அந்த சொத்தை வந்து பறிக்கலாம் அப்படின்ட்டு அவங்கள பயமுறுத்தி sign பண்ண வைக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். மெயினாக ஒன்று அந்த மாதிரி ஒரு பர்பஸ் இருக்குது. அதுக்கும் நீங்கள் பயப்படக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நான் படித்து பார்த்துட்டு தான் sign பண்ணுவேன் அப்படி சொல்லணும். உங்களுக்கு படிக்க தெரியலையா, தயவு செய்து படித்தவங்க யார்ட்டையாவது கொடுத்து அதுக்கப்புறம் sign பண்ணுங்கள். இனிய காலகட்டத்தில் எவ்வளோ டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி என்றைக்குமே படித்து பார்க்காம சைனை மட்டும் பண்ணிடாதீங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனாரும். உங்கள் சுகன்யா.